விளையாட்டு கழகம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரைஸ் ரவுண்ட் ஆரம்ப பிரைஸ் ரவுண்ட் ஆரம்பிக்க இருப்பதால் பிரைஸ் வழங்கிய அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எங்களது ஏசிஎம் மேற்கு சீமை பயல்கள் நடத்தும் கபடி போட்டிற்கு பரிசுகள் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் பரிசு ரவுண்டு ஆரம்பமாகியுள்ளதால் பரிசு வழங்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஏசிஎம் நண்பர்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக நடத்தப்படும் இக்கபடி போட்டி கூமாபட்டி கச்சைப்பட்டி இரண்டாம் கோட்டரில் இரண்டாவது அணியாக ஆடக்கூடிய அணியினர் புதுக்கோட்டை வெர்சஸ் குளமகுளம்.
கால்
அதற்கு அடுத்தபடியாக கூமாபட்டி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கச்சைகட்டி.
காலிறுதியில்
அதற்கு அடுத்தபடியாக வடக்கு வளையப்பட்டி வெள்ளையப்பட்டி.
தற்பொழுது அறிவித்த காலிறுதிக்கு தகுதியான அணிகள் அறிவித்த உடனே வராவிட்டால் உங்களது நேரம் குறைத்து வழங்கப்படும். போட்டி முடிந்தவுடன் ஆடுகளம் இறங்கினால் உங்களுக்கு நேரம் சற்று அதிகமாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களது அணிக்கு இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்கிய திரு ராமையா வியாபாரி லிங்கவாடி மாமா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றார்.
என்ன
மாநில நடுவர் சேஸ்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
One point S Kottai.
S கொடை மூன்று, ச வலையப்பட்டி இன்னும் புள்ளிக்கான முயற்சி.
N A G Lakshmi Vinayagar Jayamani van service அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் என் புதுக்கோட்டை விஸ் குலமங்கலம். அண்ணா ரெண்டு டீமும் தயாரா இருந்துக்கங்க. குலமங்கலம் புதுக்கோட்டை மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்கண்ணே. Third do or die.
Third raid, do or die third raid. தற்போது
மூன்றுக்கு இரண்டு முன்னிலையில் எஸ் கொடை. நான்குக்கு இரண்டு முன்னிலையில் எஸ் கொடை.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி என் புதுக்கோட்டை விஸ் குலமங்கலம். அண்ணா ரெடியா இருந்து எங்களுக்கு இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்கிய பி ராமையா விறகு வியாபாரி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்கிய பி ராமையா லிங்கவாடி விறகு வியாபாரி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Two or die third raid.
Third raid, do or die third raid. எங்களுக்கு இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்கிய பி ராமையா விறகு வியாபாரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. Third raid, do or die third raid. கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of play.
எட்டுக்கு மூணு முன்னிலையில் எஸ் கொடை. எட்டுக்கு மூன்று.
எங்களுக்கு எட்டாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று மதிப்புள்ள கோப்பை வழங்கிய N A J Lakshmi Vinayagar Jayamani van service அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பனிரெண்டுக்கு நான்கு முன்னிலையில் எஸ் கொடை. கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். Super raider, three point. ஏ அம்பேட் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாங்க. No more argument.
பனிரெண்டுக்கு ஏழு முன்னிலையில் எஸ் கொடை. கடைசி மூன்று நிமிடம். பனிரெண்டுக்கு ஒன்பது முன்னிலையில் எஸ் கொடை.
Two plus two four point Sarugulai.
பதிமூணுக்கு பனிரெண்டு முன்னிலையில் சருகு வளையப்பட்டி. சார் டூ தேரை எஸ் கொடை தேரை. கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். எங்களுக்கு எட்டாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று மதிப்புள்ள கோப்பை வழங்கிய என் ஏ ஜே லட்சுமி விநாயகர்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் சருகு வளையப்பட்டி.
கடைசி ஒரு நிமிடம். Last one minutes of play.
பதினஞ்சுக்கு பதிமூன்று, பதினாறுக்கு பதிமூன்று.
பதினாறுக்கு பதினான்கு.
எங்களுக்கு எட்டாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று மதிப்புள்ள கோப்பை வழங்கிய என் ஏ ஜே லட்சுமி.